ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ எதை பற்றி பார்க்க போறோம்னா, டிமான்டி காலனி பார்ட் 3 கதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அஜய் நாடுமுத்து இயக்கத்தில் அருள்நிதி நடித்த டிமான்டி காலனி 2015 ரிலீஸ் பண்ணாங்க. திரும்ப 8 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா டிமான்டி காலனி பார்ட் 2 ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 8 வந்து ரிலீஸ் பண்ணாங்க படத்தை வந்து. இப்போ யார் யார் நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா அருள்நிதி, பிரியா பவானி சங்கர், மிகப்பெரிய பட்டாயமே நடிச்சிருந்தாங்க படத்துல வந்து. ஸோ டிமான்டி காலனி ஃபர்ஸ்ட் கதை என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நாலு ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, டிமான்டி காலனி அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்து ஒரு செயின் எடுத்துட்டு வந்துடுறாங்க. அந்த செயின் எடுத்து வந்து அவங்க வீட்டில் என்ன அமானுஷம் நடக்குது, ஸோ அதை பற்றி தான் வந்து கதை ஃபுல்லாக போயிருக்கோம். ஸோ அதை எப்படி பார்ட் 2 எடுத்தாங்க. பார்ட் 2 கதை என்ன பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ரீகால் போட படமே ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் இந்த சீனிவாசனுக்கு வந்து அந்த சைன் எடுத்து வந்து அவங்க எப்பெல்லாம் சாப்பிட்றாங்க, அதுக்குள்ள என்ன நடக்குது. ஸோ பார்த்து 6 வருஷம் கழிச்சு ஒரே நாள் சில பேர் வந்து மர்ம முறை வந்து செத்து போறாங்க. திரும்ப இந்த பூமிக்கு வந்து அந்த சீனிவாசன் ஆவியை வந்து திரும்ப உயிர் கொடுத்து இந்த காப்பாற்றி கொண்டு வரணும். ஸோ அதை பார்க்க பார்த்தீங்கன்னா டிமான்டி புக்கு படிக்கிறதுனா நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த சைன் எடுத்துட்டு வராங்க. சைன் எடுத்து அது வந்து நிறைய பிரச்சனை நடக்குது. இதுக்கெல்லாம் யார் காரணம், இந்த பிறகு இருக்கிற மர்மம் என்ன, சீனிவாச ஆவி வந்து திரும்ப சீனிவாச காப்பாற்றி கொண்டு வந்தாங்க இல்லையா, இதுதான் பார்ட் 2 கதை. ஸோ பார்ட் 3ல பார்த்தீங்கன்னா சீனிவாச வந்து அந்த ஆவி சீனிவாச செத்துட்டானா, திரும்ப வந்து ஆவி வந்து ஆவி ரோட்டில் அதுல இருந்து காப்பாற்றி உயிர் கொடுத்து காப்பாற்றி கொண்டு வந்துடுறாங்க. ஆனா இதுல பார்த்தீங்கன்னா ரகு வந்து சீரியஸா இருப்பாங்க, ரொம்ப காப்பாற்ற கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனா சீனிவாசன் என்ன சொல்லுவாங்கன்னா, திரும்ப நான் கொண்டு வருவேன், அவன் நான் காப்பாத்துன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு படிச்சுனா தான் ஒரு ட்ராப் வருது. ஸோ இனிமேல் அந்த புக்கு வந்து யாருமே படிக்க கூடாது. இந்த டிமானிக்கும் அந்த லைப்ரரிக்கும் என்ன பிரச்சனை, அதான் பார்த்தீங்கன்னா என்ன சம்மந்தம் இருக்கு, ஏன் டிமானிக்கால வந்து இவங்க வந்து இந்த சாவடிக்கிறாங்க.
ஸோ இனிமேல் சரி, இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் வந்து போகக்கூடாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டிமானிக் மேலே வந்து ஒரு ராஜாவா இருக்காரு. ஸோ அவர் தான் எல்லாம் சாவடிக்கிறாரு. அந்த புக்கில் போட்டு யார் யார் கொல்லணும், யார் இந்த சைன் எடுக்கிறாங்க, யார் யார் சாப்பிட்றாங்க, அந்த புக்கு போட லிஸ்ட் வச்சிருப்பாரு. அது மட்டும் நிறைய போட்டோ வச்சிருப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாம அந்த லைப்ரரிக்கு கண்டுபிடிக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து சாப்பிட்றீங்க. ஸோ நிறைய பேர் செத்து போறாங்க, அவங்க வந்து தடுத்து நிறுத்தணும். 2020, அதாவது பார்த்தீங்கன்னா ஜூன் 6 2027 வந்து இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும். ஸோ இனிமேல் ஒரு உயிர், ஸோ இனிமேல் ஒரு உசுறு வந்து தப்பக்கூடாது, மிஸ் ஆகக்கூடாது, யாருமே சாவடிக்கக்கூடாது, நம்ம எல்லாரும் காப்பாற்றணும். அது மட்டும் இல்லாம அந்த லைப்ரரி யாரு, அவங்களுக்கு டிமானிக்கு என்ன சம்மந்தம்? ஸோ எதுக்கு இவங்க வந்து இப்படி வந்து உயிர் பலி கொடுக்குறாங்க? ஸோ அதை பார்த்தீங்கன்னா டிமானிக் பார்ட் 2 பார்ட் 3 கதையே. ஸோ இது எப்போ ரிலீஸ் பண்ண போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2026ல ஒரு 2027 ரிலீஸ் பண்ண போறாங்க. டிமானிக் 1, 2 பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இப்போ பார்ட் 3 எடுக்க போறாங்க. ஸோ அதே பார்த்தீங்கன்னா பார்ட் 3, பார்ட் 4 வரைக்கும் கதை ரெடியாக தான் இருக்கு. ஷூட்டிங் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஓகே காய்ஸ், டிமானிக் பார்ட் 3 கதை இதுதான். ஸோ நீங்கள் வந்து டிமானிக் 1, டிமானிக் 2, பார்ட் 3 பாருங்க, அப்பதான் கதை உங்களுக்கு புரியும். அன்னைக்கு யாரு டிமானிக் பார்ட் 3 வெயிட் பண்ணி மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. வேற நெக்ஸ்ட் மூவி அப்டேட் நான் உங்களுக்கு வெயிட் பண்றேன். சரிங்களா? பாய்.